அஞ்சலி மகேஷ் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ட்விஸ்ட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் லிங்க் கேளுங்க, அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். முருகன் வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. முருகனுக்கு வந்து இப்போ பேச முடியாமல் இருக்காங்களே, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மகேஷ் தான். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிவராமன்ட்ட வந்து கேட்குறாங்க, முருகனை அது கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே எந்த இடத்துலன்னொன்னே, நீங்கள் இருந்தீங்களே மாப்பிள்ள அந்த இடத்துல தான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க பேர் என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க. சின்ன வயசில் பேர் வேறு, அர்ஜுனன் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. சின்ன வயசில் நம்ம முருகனால் வந்து நல்லாவே வந்து பேச முடிஞ்சிச்சு. விளையாடுறப்பெல்லாம் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மகேஷ் அந்த இடத்துல. டேய் மகேஷ் அப்படின்னு நம்ம முருகன் இருக்காங்கல்ல, அப்போ அவங்க சின்ன வயசில் வந்து சூப்பராக வந்து பேசி சந்தோஷமாக வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அச்சோச்சோ, அங்கே சுற்றி இங்கே சுற்றி இந்த குடும்பத்தை வந்து ஏமாத்துறதுக்காக நானும் ஆரம்பத்துலேருந்து இவ்வளோ வேஷம் போட்டால் கடைசி நேரத்தில் வந்து முருகன் வந்து, அதாவது அர்ஜுனனாக இருக்கிற என்னோடய ஃப்ரெண்டு, பழைய ஃப்ரெண்டு முருகன் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா என்ன பண்ணுறது, இதை நான் யூகிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி ரூமுக்கு வந்துடுறாங்க. பட்டமாயிடுது, அவங்களுக்கு ஃபுல்லாக வேர்த்து வந்து கொட்டுது. ஏன்னா சின்ன வயசில் நம்ம அர்ஜுனன் வந்து நல்லாவே வந்து பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காப்புல. இந்த பிரச்சனைக்கான காரணமே வந்து நம்ம மகேஷ் தான். இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்மளை பற்றி இருக்கிற எல்லாத்தையும் வந்து சொல்லுவாங்க. முருகனும் நானும் எப்பப்பெல்லாம் சந்தித்தோம், எப்படி முருகனுக்கும் எனக்கும் உள்ள விஷயம்லாம் வெளியில் வந்து வரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து திங்க் பண்ணுறப்ப ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை வந்து காட்டுறாங்க. ரெண்டு பேரும் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக தான் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ ஒத்துமையாக ஒன்றுக்குள்ளே ஒன்றா தான் இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கு, அதனால தான் இப்படி வந்து முருகன் இங்கே வந்து இருக்காங்க. இந்த விஷயம் ஃபாதருக்கு வந்து நல்லாவே தெரியும். அதனால தான் என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஃபாதரை நம்ம தடுத்து வச்சுருக்கோம். ஒரு பக்கம் நம்ம முருகனுக்கும் நமக்கும் உள்ள பிரச்சனையை எல்லாம் வெளியில் வந்து தெரியவே கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்லேயே இனிமேட்டு இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இருப்பினும் அவங்களால நிம்மதியாக வந்து இருக்க முடியல. ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பார்த்தா இவ்வளோ பெரிய விஷயம் வந்து வெளியில் வந்து தெரிய போகுது. அஞ்சலியை நான் வீட்டுக்குள்ளே வந்து பூட்டிட்டு போகிறதே வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு நினச்சா, முருகன் இப்படி இருக்கிற நிலைமைக்கு நான் தான் காரணங்கிறத விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது அப்போன்னு பார்த்து முருகன் வந்துடுறாங்க. முருகனை பார்த்தோன்னே வந்து அப்படியே வந்து இவங்களால பேச முடியல. என்னடா அது, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஒரு வேளை நான் சின்ன வயசில் பேசுகிற மாதிரி பேசினா கண்டுபிடிச்சிருவானோ அப்படின்னு சொல்லும்போது வாயை வந்து உத்து வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம முருகன் எப்போதும் போல் அந்த இடத்துல என்ன பேசுகிறாருங்கிற விஷயத்த வந்து கவனிக்கிறதுக்காக. எதுக்காக இவன் நம்மளை இப்படி உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான், ஒருவேளை முருகனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருந்தா, ஏன்னா மகேஷுங்கிற இது என் பேர் வந்து மாறலை, ஆனால் இவன் முருகங்கிற விஷயம் வந்து அர்ஜுனன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கு, இப்போ மகேஷ் நான் தாங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டானா என்னால் இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது. உடனே வந்து திரும்பிடுறாங்க அந்த இடத்துல. என்ன மாப்பிள்ள திரும்புறீங்க, முருகனை பார்த்து வந்து பேச வேண்டியதானே, நீங்கள் பேசுகிறதெல்லாம் அவன் நல்லா வந்து கவனிப்பான், உங்களை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாம் வந்து அவங்க தெரிஞ்சுப்பான், தெரிஞ்சுக்கணுன்னா உங்களை பார்த்தா தானே உண்டு, உங்களை அவன் மறக்கவே மாட்டான். என்ன சொல்கிறீங்க மாமா, என்ன மறக்கவே மாட்டாரா? நான் என்ன அவ்வளோ முக்கியமான நபரா அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாப்பிள்ளை இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் தான் இந்த குடும்பத்தோட முக்கியமான நபரே அப்படின்னு நம்ம லட்சுமி அம்மா வந்து சொல்கிறாங்க. ஓ, அந்த அர்த்தத்தில் சொன்னீங்களா அத்தை, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேங்கிற மாதிரி சொல்லும்போது, நீங்கள் என்ன நினச்சிங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம முருகனுக்கும் வந்து கூடிய சீக்கிரம் நல்லபடியாக கல்யாணம்லாம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ளை பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்லும்போது, நானும் பார்க்க சொல்கிறேன், நீங்கள் களத்தில் இறங்கிட்டீங்களே நல்லதாக தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இனிமேட்டு முருகன் முன்னாடி நிற்கக்கூடாதுன்னு உன்னை வேர்த்து வேர்த்து கொட்டுது, என்ன ஆச்சு, ஏன் வேர்த்து கொட்டுது அப்படின்னு சொல்லி ஃபேனை வந்து வைக்கிறாங்க நம்ம மகேஷ் முன்னாடி நம்ம முருகன். இருப்பினும் அவங்களுக்கு என்ன பண்ணும் எது பண்ணுன்னு தெரில. என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்குது? சரிங்க நான் எதுக்கு ரூமில் வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு மட்டும் போகிறாங்க. எப்போதும் ரகு தான் இப்படி பண்ணுவாருன்னு பார்த்தா மாப்பிள்ளையும் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது கதவை சாத்திட்டு அவங்க என்னென்னலாம் பேசுகிறாங்கங்கிற விஷயத்தெல்லாம் வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம மகேஷ் என்னமோ ஒரு விஷயம் நடக்குது, நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இவங்க பேசுகிறது நடக்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும், என்ன பண்ணலாம், நம்மளை பற்றி இருக்கிற விஷயம் தெரியாமல் இருக்கணும்னா இங்கே ஏதாவது ஒன்று இவங்க பேசுகிறது எல்லாம் கேட்கணும், இல்லாட்டி இந்த வீட்லேயே நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க மகேஷ். எனக்கு மகேஷ் மாப்பிள்ளை வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது பிடிச்சிருக்குன்னு வேற சொல்கிறான், ஒருவேளை நான் தான் இவனோட சின்ன வயசு ஃப்ரெண்டு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடந்த சண்டை இது எல்லாத்தையும் வந்து வெளியில் கொண்டு வந்துட்டானா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தா இன்னைக்கு நேற்று பேசின மாதிரி தெரியலன்னு சொல்லி அந்த இடத்துல முருகன் சொன்னோன்னே, ஐயையோ ஏன்னா அது போக போக பார்த்தா நம்ம இங்கே இருக்க இருக்க தான் நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் இவங்க பேசுகிறாங்க, நம்ம இங்கே இல்லைன்னா நம்மளை பற்றி எதுவும் யோசிக்க மாட்டாங்க, சரி நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க மகேஷ் அந்த இடத்துல.